Hello guys, welcome to Priya_Muni's channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறீங்க அப்படின்னா, கேரட் பீன்ஸ் இல்லாமல், உருளைக்கிழங்கு இல்லாமல் நார்மலாக சிம்பிளாக ஒரு குருமா செய்வது எப்படி வாங்க பார்க்கலாம். சப்பாத்திக்கு, பூரிக்கு, தோசைக்கு கூட நல்லாயிருக்கும். வாங்க பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள் பார்த்துடலாங்க. பெரிய வெங்காயம், நல்லா பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக தேங்காய், ஒரு நல்ல சின்ன சைஸு தக்காளி வந்து 2 தக்காளி எடுத்திருக்கேன். அப்புறம் பட்டை, கிராம்பு, ரெண்டு ரெண்டு சோம்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் பொட்டுக்கடலை. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வணக்கணுமா கிடையவே கிடையாது. அப்படியே நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அடிக்கிறது தான். வாங்க பார்க்கலாம். இதை வந்து அப்படியே மிக்சி ஜாரில் நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்லா அரைச்சிட்டோம். இந்த அளவுக்கு வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும், திரி திரியாக இருக்கக்கூடாது. நல்லா அரைச்சிட்டு இப்போ தாளிச்சிடலாம். வாங்க இப்போ நம்ம குருமா தாளிச்சிடலாம். நல்லா ஒரு 4 டேபிள் ஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. தாளிப்புக்கு என்னென்னா பெரிய வெங்காயம் 1, கருகாப்பில் ஒரு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கடுகு போட்டு எனக்கு வேறு இது பொரியிற வரைக்கும் எனக்கு வேறு அவசரம் பத்தாதுங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா கோல்டன் கலரில் ஆகட்டும். சப்பாத்திக்கு வந்து மாவு நான் அப்படியே பிசைஞ்சு வச்சுட்டேன்.
வெங்காயம் வணங்கிருச்சு. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் போடுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வந்து எண்ணெயிலேயே வணங்கட்டும். நல்லா வணங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வந்து நல்லா மசிஞ்சிடணும் உங்களுக்கு. அப்படியே வந்து முழுசு முழுசாக இருக்கக்கூடாது. மீடியம் சைஸ் தக்காளி தான் போட்டிருக்கேன். ரொம்ப தக்காளி போட்டால் இனிச்சிரும். ஆல்ரெடி அதுலேயே நம்ம குட்டி தக்காளி 2 போட்டிருக்கோம் இல்லைங்களா, இதில் ஒரே ஒரு தக்காளி தான் போட்டிருக்கேன். தக்காளி நல்லா மசியணும். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா மசிஞ்சிருச்சு, தெரியுதுங்களா? தக்காளி வந்து நல்லா மசிஞ்சிருச்சு. மசிஞ்சதுக்கு அப்புறமா இதுக்குள்ளே என்ன போட போகிறோம் அப்படின்னா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாமே பார்த்திங்கன்னா சின்ன டீஸ்பூனில் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். காரம் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்திருக்கேன் நான். பாப்பா சாப்பிடுவா இல்லைங்களா, அதனால் இது உள்ளேயே போட்டுடலாம். இதோட அந்த இந்த ஸ்மெல் வந்து கொஞ்சம் போகணும். பச்சை ஸ்மெல் கொஞ்சம் போகிற வரைக்கும் லைட்டாக ஹையில் வச்சுட்டு ஒரு 2 மினிட்ஸ். இதுக்குள்ளே நீங்கள் வேணுன்னா சிக்கன் மசாலா இல்லை கரம் மசாலா இந்த மாதிரி கூட இன்க்ரீடியன்ஸ் சேர்க்குற மாதிரி இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். பட் ஆனால் நான் எதுவும் சேர்க்க மாட்டேன். ஓவர் ஆயிரும். ஏன்னா பட்டை, கிராம்பு, சோம்பு எல்லாமே நம்ம போட்டிருக்கோம் இல்லைங்களா, அரைச்சிருக்கோம் இல்லையா, அதனால் இது கூட தூளில் போட்டோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து உங்களுக்கு தெரியாது. ஓகே, இந்த இதுக்கு ஆனோடனே, இந்த பதத்துக்கு ஆனோடனே எண்ணெய் வந்து லைட்டாக திரிஞ்சு வரும். அப்படி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை உள்ளே ஊற்றிடலாம்.
மசாலாவை இப்போ உள்ளே ஊற்றிட்டோம். நல்லா ஹையில் வச்சிடலாம் அடுப்பை. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு வேறு இப்போ நம்ம என்ன போட போகிறோம்னா உப்பு. உப்பு மட்டும்தான், உப்பு அளவாக சேர்த்துக்கணும். இப்போ நல்லா இது ஒரு நல்லா கொதிக்கலாம். அது கூட சப்பாத்திக்கு ரெடி பண்ணிடலாம். குருமா ஒரு பக்கம் ஆகிட்டு இருக்குது, ஒரு பக்கம் வந்து சப்பாத்திக்கு ரெடி பண்ணிடலாம். சப்பாத்தியில் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா, நம்ம நார்மலாக இப்படி கோதுமை சப்பாத்திக்கு கோதுமை மட்டும் அப்படியே பிசைஞ்சு நம்ம சப்பாத்தி போடுறோம் இல்லைங்களா? இன்னொரு ஒரு இது இருக்குது. கண்டிப்பாக நான் வந்து இன்னொரு தடவை சப்பாத்திக்கு பிசையும் போது சப்பாத்திக்கு நீங்கள் இப்படி பிணைங்க அப்படின்னு சொல்லி நான் ஒரு வீடியோ கண்டிப்பாக நான் போஸ்ட் பண்ணுறேன். அதில் என்னென்ன போடலாம் அப்படின்னா புதினா தழை, அது போக பார்த்திங்கன்னா குருமிளகும் புதினா தழையும் போட்டு நல்லா பிசைஞ்சு அதை நான் குட்டி குட்டியாக வெட்டிடணும். வெட்டிட்டு அதுக்கப்புறமா போடணும். குட்டி குட்டியாக நறுக்கிட்டு அது உள்ளே சேர்க்கணும். கண்டிப்பாக அது வந்து நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இன்றைக்கி வந்து புதினா இல்லை, அதனால் நான் போடலை. அதே மாதிரி சப்பாத்தி வந்து பார்த்திங்கன்னா சன்னமாக வந்து பிடிக்காதீங்க, கொஞ்சமாக வந்து உருண்டை வந்து கொஞ்சம் பெருசாக பிடிங்க. அப்போ சாப்பிட்ட ஃபீல் இருக்கும். குட்டி குட்டியாக பிடிச்சிங்கன்னா ஒன்றுத்துக்குமே எத்தனை சப்பாத்தி சாப்பிட்டாலும் வந்து நம்மளுக்கு இதாகாது, சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்காது. கொஞ்சம் சத்தம் அதிகமாக இருக்குங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா வெளியே நிறைய குட்டீஸ் இருக்காங்க. இனி லீவு வேறு விட்டுட்டாங்களா, இனி லைவ் போகிறதுலேருந்து வீடியோ எடுக்கிறதுலேருந்து எல்லாமே கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக தான் இருக்கும். மாமா இன்னும் வரலை, மாமா வரக்குள்ளே செஞ்சிடலாம் அப்படின்னு செஞ்சிட்ருக்கேன். அவ்வளோதாங்க, குருமா ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதிச்சு நல்லா ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுட்டு நம்ம இறக்கிடலாம். இப்போ சப்பாத்தி போட்டுடலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுட்டு அவ்வளோதாங்க.
நம்ம வீட்டில் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா பூரி தேய்க்கிற அந்த பலகை வந்து வாங்கலை. ஆனால் நிஜமாங்க நான் ஏன் வாங்கலைன்னு எனக்கே தெரியலை. உண்மையாலுமே சொல்கிறேன். எதனால இனி எனக்கு அமைய மாட்டேங்குதா இல்லை எப்படின்னே எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. பாருங்களேன், இதே குட்டி இடம் தான், இதுலேயே நான் இப்படி தான் பண்ணுறேன், இப்படி தான் போட்டுக்கிறேன். எப்படின்னா எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. நானும் அவர்கிட்ட கேட்கல, அவரும் எனக்கு கல்யாணம் முடிச்சதுலேருந்து வாங்கி தரல, ஏன்னு தெரியல. வந்துட்டாருங்க. ஓ அதான் அவர் வரக்குள்ளே சமைச்சிடணும் அப்படின்னு நினச்சாலும் என்னால் முடிய மாட்டேங்குது, என்னால் முடிய மாட்டேங்குது. வீடியோ கேப்சர் பண்ணிகிட்டு இருக்கிறனால கொஞ்சம் லேட் ஆகுது, இல்லைன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே வேலையை முடிச்சிருவேன். என்ன ஒரு அதிசயம், பெல் அடித்தும் வந்து கதவை திறக்காமல் இருக்காளே. Welcome to Priya Muni's channel.
Smell பயங்கரமாக இருக்குது. வீட்டுக்குள்ள வந்தோன்னே எப்படி கபீர்னு வருது.
Chicken gravy
அப்படித்தான் ஸ்மெல்லு வருது.
போகிறாரு பாருங்க, நேராக கிச்சனுக்கு தான் போகிறாரு.
ஐயோ வேண்டாம், நான் அப்புறம் பார்த்து
சூடாக இருக்கா? அவ்வளோதாங்க, கடைசி சப்பாத்தி போட்டாச்சு. மாமாக்காக ஒரு முட்டை இருக்குது.
சரி கேட்டு பாருங்க, அவர் எப்படின்னு கேளுங்க. இல்லைன்னா நீங்கள்
மாமாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாயந்தரமாக வரையில் 2 முட்டை வாங்கிட்டு வந்தேன், ஒரு முட்டை இருக்குது. மாமாக்களவாக போட்டுடலாம்.
அந்த ஐயா நம்பர்
ஆஃப் பாயில் கேட்டிருக்காரு.
அவர்
கரெக்டாக உடஞ்சிடணும்னு சாமிக்கிட்ட வேண்டிக்கிறேன்.
அப்புறம் என்ன
ஏ ஜெயிச்சிட்டேன், ஜெயிச்சிட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன். உண்மையாலுமே சொல்கிறேங்க, எனக்கு இவர் ஆசையாக கேட்குற அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா எனக்கு ஆஃப் பாயில் வராது. ஆஃப் பாயில் தானே இது, ஆஃப் பாயில் சுத்தமாக எனக்கு வராது. எப்படியோ ஒரு வழியாக போட்டேன். கொஞ்சமாக சால்ட்.
என்ன பாட்டு?
கொஞ்சமாக வந்து பெப்பர் போடலாம், பட் ஆனால் நான் பெப்பர் போடலை. இதோட முடிச்சுக்கலாம். கொஞ்சம் நல்லா ஹையில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம செஞ்ச குருமாவை மாமாக்கே கொடுத்து டேஸ்ட்டு பார்த்துடலாமா? வாங்க பார்க்கலாம். மாமாக்கு ஆஃப் பாயில் ரெடி. 2 சப்பாத்தி வச்சுருக்கேன். நல்லா சுட சுட குருமா. எப்போதும் நம்ம தான் டேஸ்ட் பண்ணுவோம் இல்லையா? எல்லோரும் சத்தம் போடுறீங்க, அண்ணாக்கு கொடுங்க அண்ணாக்கு கொடுங்க அப்படின்னு. வாங்க இன்னைக்கு அண்ணாக்கே கொடுத்தாரு. ஓகேவா?
எனக்கு வந்து
இந்தாங்க.
Thank you thank you தப்பா.
நீங்கள் தான் உண்மை சொல்லுவீங்களாம்மா, அதனால் வந்து என்னை வந்து சாப்பிட்டு இது பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்
அதனால் நீங்களே சாப்பிட்டு சொல்லுங்கள்.
ம் நல்லா இருக்கு.
சொல்லிடுங்க, நல்லா இருக்கா?
என்ன குருமா அது?
உங்களுக்கு எப்படி தெரியுது?
தக்காளி குருமா மாதிரி. ம்
நம்ம வந்து உருளைக்கிழங்கு, பட்டாணி இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் ஈஸியாக டக்குன்னு செய்கிறக்கு ஒரு குருமா.
நல்லா இருக்கு.
தக்காளி குருமானும் சொல்லலாம், குருமானும் சொல்லலாம்.
நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கா? ஓகேயா? வாங்க நம்மளும் சாப்பிட்டு பார்த்துருவோம். அது எப்படி நம்ம சாப்பிடாம ஃபினிஷ் ஆகுமா? வாங்க இப்போ நான் சாப்பிட்டு பார்க்குறேன். சாப்பிட என்னடா அங்கேருந்து இங்கே வந்துட்டேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? ரொம்ப வேகுதுங்க, அதனால ஃபேன் போட்டு இங்கே வந்துட்டேன். உண்மையாலுமே சூப்பராக இருக்குது, நல்லாயிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸியாக செஞ்சிடலாங்க. உண்மையாலுமே சொல்கிறேன். லைவ் போகும்போது சரி, எப்பவுமே சரி, என்னக்கா சாப்பிட்டுட்டே இருக்கீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஒரு உண்மையான விஷயம் என்னென்னா, எனக்கு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். நிறையாவும் சாப்பிட மாட்டேன், பட் ஆனால் எனக்கு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். சாப்பிட்றத விட அதை செய்யும் போது ரசித்து செய்யணும் அப்படின்னு சொல்லி செய்வேன்.
மாமா வந்து பார்த்திங்கன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி சீ ஃபுட் எதுவுமே சாப்பிட மாட்டார். நண்டு, இறால், மீன் எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. சிக்கன் மட்டும்தான் சாப்பிடுவாங்க. மட்டன் கூட சாப்பிட மாட்டார். கால், தலைக்கறி எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. அதெல்லாம் எனக்கு உண்மையாலுமே செய்ய தெரியாது. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய பழகிக்கிட்டு மாமாக்காகவே நானும் சாப்பிட்ணும், அவரும் சாப்பிடணும், சேர்த்து அவரும் சாப்பிடணும் அப்படிங்கிறக்காகவே யூடியூப்லேயும் சரி, தெரிஞ்சவங்ககிட்டயும் சரி கேட்டு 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 பர்ஃபெக்டாக சமைக்க கற்றுக்கிட்டேன். அதை விட நான் நல்லாவே சாப்பிடுவேன். எனக்கு சமைக்கிறத விட சாப்பிட்றது ரொம்ப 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 பிடிக்கும். ஓகேங்க, சூடாகிறக்குள்ள சாப்பிடுவோம். நம்ம விளாக் இதோட முடிச்சுக்குவோம். புதுசாக யாராவது நம்ம வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நம்ம வீடியோஸ்குள்ளே போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ஆன் பண்ணி அதில் ஆல்னு செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். Bye guys, see you.